கோபி இனியா மூலயமா நிதிஷோட உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமாவும் நம்ம அமைதியாகவும் பொறுமையா போகக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம நேரடியாகவே சுதாகர் கிட்ட போயிட்டு இதுக்கு மேலே என் பொண்ணை கண்டிப்பா இந்த வீட்டில் விட்டு வைக்க முடியாது, ஏன்னா இங்க இருக்கிறது அவளுக்கு சேஃப் கிடையாது, அதனால நான் என் பொண்ணை கூட்டிட்டு இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்ல இதை பார்த்துட்டு தான் பயந்த விஷயம் நடக்குதேன்னு பதறி போன சுதாகரும் சுதாகரோட மனைவியும் எவ்வளவோ கோபியை சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. ஆனா கோபி கேட்குற மாதிரியே தெரியல. உடனே அவங்க இனியா கிட்ட, இனியாமா அப்பா சொல்ற பேச்ச நீ கேட்குறல்ல? ம் ஆமா டாடி, நான் உங்க கூடயே வந்துடுறேன், உங்களோட முடிவு என்னவோ அதுதான் என் முடிவும். கேட்டீங்கல்ல, என் பொண்ணு இதுக்கப்புறமாவது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால தயவு செஞ்சு எங்க முடிவுல தலையிடாதீங்க. ஏமா நீ போய் உன்னோட துணிமணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வாமா. ம் ஓகே டாடி, நான் போயிட்டு வரேன். ஒரு நிமிஷம் நில்லுமா. ஏ இனியாமா ஒரு நிமிஷம் நில்லு நில்லு. இங்க பாருங்க, நான் இதுக்கப்புறமாவும் இந்த வீட்டில் இருக்க விருப்பப்படல. ஏன்னா இங்க இருந்து நான் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக எங்க அம்மா அப்பா வீட்டில் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு சுதாகரோட மனைவியும் அப்படியெல்லாம் ஒரு பொண்ணால இருக்க முடியாதுமா, நீ இதுல கொஞ்சம் யோசிச்சுதான் முடிவெடுக்கணும். இந்த சொசைட்டி உன்னை பத்தி எப்படி பேசும், முக்கியமா எங்க குடும்பத்தை பத்தி யோசிச்சு பாத்தியா? உங்க குடும்பத்தை பத்தி நீங்க யோசிங்க, இந்த சொசைட்டி என்னை பத்தி என்ன யோசிக்குதுன்னு எனக்கு தேவையில்லை. என்னங்க இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீ அமைதியாரு, நான் பேசிக்கிறேன். சுதாகரும் இங்க பாருமா, இந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவா அமைதியா தான் முடிவெடுக்கணும். இப்படி அவசரப்பட்டா கண்டிப்பா அது உனக்கு நல்லது கிடையாதுமா. இங்க பாருங்க, எது எனக்கு நல்லது நல்லது இல்லைன்னு எங்க அப்பா முடிவெடுத்துப்பாங்க, அதுல நீங்க தலையிடாதீங்க. எனக்கு இதுக்கப்புறமாவும் இங்க இருக்க பிடிக்கல, முக்கியமா அவர் கூட வாழ பிடிக்கல, போதுமா? இதுக்கப்புறமா தயவு செஞ்சு என்கிட்ட இந்த விஷயமா பேசவே பேசாதீங்கன்னு ரொம்பவே கோபத்தோட அவங்களோட ரூம்க்கு போயிட்டு தன்னோட துணிமணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து கோபிக்கிட்ட, அப்பா நம்ம கிளம்பலாமா? ம் வாமா அப்படி இனியாவோட கையை பிடிச்சு கிளம்புன கோபியும் திரும்பி பார்த்து, என் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணவங்க யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். உங்களுக்கு சரியான தண்டனையை எப்படி எங்க வச்சு கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்னு கோபத்துல அங்கிருந்து கிளம்ப இதை பார்த்துட்டு நிதிஷோட அம்மாவும், என்னங்க இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களால நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா அவங்க அந்த இடத்துல கிடையாது. ஆனா எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நம்ம இவ்வளோ நாளா பார்த்து பார்த்து ஒரு பொண்ணை இவனுக்காக கல்யாணம் பண்ணி வச்சோமே, அதுவும் நம்ம தகுதிக்கு அவ்வளோ கீழ்த்தனமானவங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இப்படி ஒரு ரிஸ்க்கை நான் எடுத்ததுக்கு காரணம் என்ன, உன் பையன் நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே. ஆனால் அவனோட இந்த மாதிரியான கேவலமான புத்தியாலையும் கேவலமான செய்கையாலையும் மறுபடியும் அந்த கெட்ட பழக்கத்தாலையும் அவன் இப்போ அவனோட வாழ்க்கையை மொத்தமாக நாசமாக்கிக்கிட்டான். அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவ்வளோதான், இதுக்கப்புறம் உன் பையன் தனியாக இருந்து கஷ்டப்பட வேண்டியதுதான். நம்ம காலத்துக்கு அப்புறம் அவன் அப்படியே இப்படியே இருந்து ரொம்பவே கஷ்டப்பட போறான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் தெரியுமா? நீ தான். ஏன்னா உன் பையனுக்கு கொடுக்க கூடாத சுதந்திரம் எல்லாத்தையுமே கொடுத்து வச்சல, அதனாலதான் இப்போ அவன் இந்த நிலைமையில இருக்கான். இதுக்கப்புறமாவும் என்னால உன் பையனோட வாழ்க்கையெல்லாம் காப்பாற்ற முடியாது. உன்னால என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, என்னால முடியலப்பா. நான் இவனால யார் யார்கிட்டயோ அவமானத்தை சந்திச்சிட்டேன், அதனால இதுக்கப்புறமாவும் என்னாலலாம் அவமானப்பட முடியாது. ஸோ தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, எனக்கு தலை வலிக்குதுன்னு அங்கிருந்து கிளம்ப நிதிஷும்.
கவலைப்பட்டுட்டு இருக்க அம்மா கிட்ட, அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இங்கேருந்து போனவ அப்படியே திரும்பி வருவா, அதுக்கு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், ம் நான் பாத்துக்கிறேன். டேய் என்னடா நீ இப்படி பேசுறத பார்த்தா எனக்கே பயமா இருக்குடா. நான் பாத்துக்கிறேம்மா, எனக்கு எங்க கை வச்சா எங்க வலிக்கும்னு நல்லாவே தெரியும். இந்த தைரியத்துக்கு காரணம் அவன் தானே. அவன் மேல கை வச்சா இவ கண்டிப்பா பயந்து போய் என் கூட வாழ வந்துதான் ஆகணும். டே இதெல்லாம் சரியில்லை, நீ கொஞ்சம் அமைதியாரு, அப்பா எது சரியோ அதை பண்ணுவாங்க. ம் இதுக்கப்புறமாவும் என்னோட வாழ்க்கையான முடிவை எங்க அப்பா எடுக்கக்கூடாது, நான் தான் எடுக்கணும். எனக்கு எப்படி அவளை வர வைக்கணும்னு தெரியும். ஸோ நீங்க இதுக்கப்புறமாவும் இந்த விஷயத்துல தலையிட்டீங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு கொஞ்சம் கிறுக்குத்தனமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்ப இதை பார்த்துட்டு நிதிஷோட அம்மா பயப்படதான் செய்றாங்க. ஆனா இந்த மாதிரி இனியாவை கையோடு கோபி பாக்கியோட வீட்டுக்கு கூட்டிட்டு போக இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும், டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, அவளுதான் இங்க வரேன்னு சொன்னானா நீயும் அவளை கூட்டிட்டு வந்திருப்பியா? இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள், அதனால அங்க செலிப்ரேஷன் நடந்திருக்கு. ஏதோ நம்ம போகும்போதே போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னாலேன்னு அப்பவே நான் யோசிச்சிருக்கணும். இங்க பாரு மறுபடியும் வந்து நிக்கிறா. ஏனியா இனிமே அது உன் வீடு, இதுக்கப்புறமாலையாலும் நீங்க அடிக்கடி வரக்கூடாது, அதெல்லாம் சரி கிடையாது. பாட்டி போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறமாவும் என்கிட்ட தயவு செஞ்சு அது என் வீடு இது என் வீடு இல்லைன்னு பேசாதீங்க, இதுக்கப்புறமா இது மட்டும்தான் என் வீடுன்னு கோபமா தன்னோட பெட்டியை தூக்கிட்டு தன்னோட ரூமுக்கு கிளம்ப இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும், ஏய் நில்லு, என்ன பேசிட்டு இருக்க நீ, எதுக்காக நீ பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க? ஏ கோபி என்னடா உன் பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டா, கல்யாணம் ஆயிடுச்சுன்றது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ம் எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எது சரின்னு இப்பதான் நான் சரியான முடிவையும் எடுத்திருக்கேன். அதனால தயவு செஞ்சு இதுக்கப்புறமா நீங்க நான் என்ன செய்யணும்னு சொல்லாதீங்க அப்படின்னு கோபப்பட ஈஸ்வரியும், ஏ என்ன நடக்குது, எதுக்காக நீ இப்போ என் மேல தேவையில்லாம கோபப்பட்டுக்கிட்டு இருக்க? ஏ பாக்கியா நீ ஏதாவது கேப்பியா மாட்டியா? ம் கேக்குறாத்த. ஆமா என்னாச்சு, எதுக்காக இனியா மறுபடியும் இங்க வந்திருக்கா? இனியாமா என்னம்மா அம்மா அப்பாவை ரொம்பவே மிஸ் பண்றியா என்ன? பாட்டி அது இதுன்னு ஏதாவது தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காதே, இது உன் வீடு தான், நீ எத்தனை நாள் வேணாலும் இங்க தங்கலாம். பாரேன் நான் என்ன சொல்ல சொன்னா இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை, அவ இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறானா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, என்ன அப்படிதானம்மா? ம் ஆமாம்மா, நான் இதுக்கப்புறமா இங்கதான் இருக்க போறேன். என்ன நீ என்ன சொல்ற, இதுக்கப்புறமா தான் இங்கதான் இருக்க போறேன்னா எனக்கு புரியலையே. புரியுற மாதிரி சொல்லட்டுமா? இனியாம்மா நான் பேசிக்கிறேன். ம் சரி டாடி, இதுக்கப்புறமாவும் எனக்கு பேசி டயர்டாக விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்களோட ரூம்க்கு போக கோபியும், இங்க பாருங்க இதுக்கப்புறமா இனியா அந்த வீட்டுக்கு போக மாட்டா. நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, இனியா அந்த வீட்டுக்கு போக மாட்டானா? ஏன் என்னாச்சு, அங்க என்ன பிரச்சனை? ஒருவேளை மறுபடியுமே மாப்பிள்ள ஏதாவது ஆகாஷ் விஷயத்தை பத்தி பேசுனாங்களா? இல்ல பாக்கியா, அது வேற விஷயம். அப்படி என்ன விஷயம், தயவு செஞ்சு சொல்லுங்க. இதுக்கப்புறமா போக மாட்டானா, எனக்கு பயமா இருக்கு. அங்க அப்படி என்னதான் நடந்துச்சு? ஒருவேளை இவளை அவங்க கஷ்டப்படுத்துறாங்களா என்ன? ஆமா ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க. உடனே பதறி போன பாக்கியாவும், அப்படி என்ன நடந்துச்சு தயவு செஞ்சு சொல்றீங்களா, எனக்கு நெஞ்செல்லாம் பதறுது. ஈஸ்வரியோ, ஏ நீ பதற அளவுக்கு அங்கெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது, அவங்க இவளை மகாராணி மாதிரி தான் பாத்துக்கிறாங்க, இவளுக்கு தான் இங்க வர்றதுக்கு காரணம் தேவைப்பட்டிருக்கும், அதனால ஏதாவது நாடகம் போட்டிருப்பா. ஏ கோபி, அம்மா சொல்ற பேச்ச கேளு, ஒழுங்கு மரியாதையா அவளை போய் அவளோட வீட்டுல விட்டுட்டு வா. அம்மா இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா என் பொண்ணு இங்கே தான் இருப்பா. அப்படி அவளுக்கு இங்கே இருக்க உரிமை இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இப்போவே அவளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறேன். இங்கே பாருங்க கோபி, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. இங்கே பாரு பாக்கியா, உங்ககிட்ட சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கு? இந்த மாதிரியெல்லாம் இனியா பேசினான்னு சொல்லிட்டு இனியா தாங்கிட்ட சொன்ன அத்தனை விஷயத்தையுமே சொல்லிட்டு இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். நான் நீ சொன்னதை அப்பவே கேட்டிருந்திருக்கணும். அவங்க இந்த மாதிரி நம்மளோட குடும்பத்துக்கு வந்து சம்மந்தம் பண்றாங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு காரணம் இருக்கும். நீ சொன்ன மாதிரியே நடந்துடுச்சு பாக்கியா. ஆனா அது அப்ப எனக்கு புரியல. நான் தேவையில்லாம என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எங்க அம்மா சொன்ன பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு என் பொண்ணோட கல்யாணம் பண்ணி வச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு பாக்கியான்னு சொல்ல பாக்கியாவும் கோபத்துல என்ன பேசுறதுன்னே தெரியாம அப்படியே நின்றுகிட்டு இருக்கா. ஆனா ஈஸ்வரியும் இவ்வளோ விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறமாவும், ஏ இப்ப என்ன புதுசா நடந்துச்சு? ஆம்பளைங்க அது இதுன்னு தப்பு பண்ணதான் செய்வாங்க, அது எல்லாத்தையும் நம்மளாம் பொறுத்து தான் போகணும். ஏன் நீ குடிக்கலையா? இங்க பாருங்கம்மா, குடிக்கிறதும் போதை பழக்கமும் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான், கெட்ட பழக்கம் தானே, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும். ஐயோ, உங்களுக்கு நான் எப்படிதான் புரிய வைப்பணும்னு எனக்கு தெரியலப்பா. ஏ நீ எனக்கு எப்படி புரிய வைக்கலாம்னாலும் பரவாயில்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு என் பேத்தியோட வாழ்க்கை மட்டும் தான் எனக்கு முக்கியம். அவளை இப்படி நீ இங்கே கூட்டிட்டு வந்துட்டானா அவளும் உன்னையும் பாக்கியாவும் மாதிரியும் தனியாகவே இருந்து கஷ்டப்பட வேண்டியதுதான். தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு நைட்டு வேணா அவ இங்கே இருந்துட்டு போட்டோம், நாளைக்கே நான் அவளை சம்மந்தி வீட்டில் போய் விட்டுட்டு வரேன். அதே மாதிரி அங்கேயும் எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் பேசிட்டு வரேன், போதுமா? இங்கே பாருங்கம்மா, இதுக்கு மேலே இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு முழுசாவே தெரியாது. ஏ எனக்கு எல்லாம் தெரியும். என் வயசுக்கும் என்னோட அனுபவத்துக்கும் நீங்கள்லாம் கால் தூசிக்கு சமம். அதனால தயவு செஞ்சு இதெல்லாம் என்ன பண்ணணும்னு என்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா அதை கேட்குற மன நிலைமையிலையும் நான் கிடையாது. ஐயோ, இவங்களை என்னதான் பண்ணனு எனக்கு புரியவே இல்லையேன்னு கோபி மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஆனால் பாக்கியாவும், கோபி நீங்கள் பண்ணது சரியான விஷயம்தான், இதுக்கு மேலே என் பொண்ணை கண்டிப்பாக என்னால் அங்கே அனுப்பி வைக்க முடியாது. உடனே இதை கேட்டுட்டு ஷாக்கான ஈஸ்வரியும், நான் இப்போ இங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நீங்கள் இதுக்கு மேலேயும் எதுவும் பேச தேவையில்லை. ஏன்னா உங்களோட பேச்சை கேட்டுட்டு என் பொண்ணோட வாழ்க்கை நாசமானதெல்லாம் போதும். இதுக்கப்புறமா என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை நானே பார்த்து முடிவெடுத்துக்கிறேன். ஏ பாக்கியா, நான் சொல்கிற பேச்சை கேளு. நான் சொல்கிறது தான் இனியாவோட வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும். அப்போ தான் அவளால் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவள் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இப்படியே இருந்து கஷ்டப்பட வேண்டியதுதான். அவளுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் இல்லை, நான் இருக்கேன். என்னோட காலத்துக்கு அப்புறமா என் பசங்க இருக்காங்க. என்ன செலியா, நீ இனியாவை பார்த்துக்க மாட்டியா என்ன? நான் கண்டிப்பாக பார்த்துப்பேம்மா. ஆனாலும் பாட்டி சொல்கிறத பற்றி யோசிச்சு பார்க்கலாம்ல. கண்டிப்பாக யோசிக்க கூட முடியாது. கண்டிப்பாக இதுக்கப்புறமா என் பொண்ணோட வாழ்க்கையை ஒரு புதக்குழியிலையும் என்னால் தள்ளிவிட முடியாது.
இவங்க பேச்சை கேட்டுட்டு என் மனசையும் கல்லாக்க முடியாதுன்னு கொஞ்சம் கோவத்துல கொந்தளிச்சு பேசிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு செழியனுமே பயந்து சரிமான அப்படியே சரண்டர் ஆயிடுறாங்க. கோபியும் பாக்கியா ரொம்பவே thanks, இந்த தடவையாவது நீ என்னை புரிஞ்சுக்கிட்டே அது வரைக்கும் ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதியா பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவுக்கும் அந்த நிம்மதி கொஞ்சம் கூட கிடையாது. அவங்களுக்கோ தான் பொண்ணோட வாழ்க்கைய இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாசமாக்கிட்டாங்களேன்ற கோவம் இருக்கு. அதனால அவங்க கோபி தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புறீங்களா, ஏன்னா எனக்கு இருக்கிற கோபத்துக்கு உங்களையும் சரி அத்தையும் சரி ஹர்ட் பண்ணிடுவோன்னு பயமா இருக்கு. ஏன்னா என் பொண்ணோட வாழ்க்கையே இப்படி ஆனதுக்கு நீங்க ரெண்டு பேரும் தானே காரணம்னு கொஞ்சம் கடுப்புல திட்ட ஆரம்பிக்க கோபியும் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு சரி பாக்கியா, ஆனா நடந்ததுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல. ஆனா ஈஸ்வரியோ ஏ என்ன இனியாவுக்கு இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோன்னா அதுக்கு நீ சந்தோஷம்தான் படணும். தேவையில்லாம ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு எங்களெல்லாம் உதாசீனப்படுத்துகிற வேலை வச்சுக்காத. இங்கே பாருங்க அத்தை, இது அவளுக்கு நல்ல வாழ்க்கை கிடையாதுன்னு எனக்கு ஆரம்பத்துல தெரியும். என்ன ஆரம்பத்தில் அவங்க என்னோட ஹோட்டலுக்காக தான் இந்த கல்யாணத்துக்காக சம்மதிச்சாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு எனக்கு இப்போ தானே தெரியுது. அப்போ தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு தப்பு நடக்க நான் விட்டுருக்கவே மாட்டேன். அதே சமயம் உங்களுக்கெல்லாம் இவ்வளோ இடத்தையும் நான் கொடுத்து வச்சிருக்கவும் மாட்டேன். நீங்கள் உண்மையாகவே சுயநலவாதி தான். நீங்கள் என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி இதை பண்ணதா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு தற்பெருமை அடிச்சுக்கணும்னு ஆசை, அதனால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த என் பொண்ணுக்கு பண்ணியிருக்கீங்க. இதை நான் கண்டிப்பாக மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தப்புன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரிஞ்சுக்கலனாலும் சரி அதுதான் உண்மைன்னு ஈஸ்வரியோட முகத்துல காரி துப்பாத குறையா அவங்கள செம்மையா அவமானப்படுத்திட்டு அங்கிருந்து கோவத்துல கிளம்ப. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் இவளுக்கு திமிரு ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு கோபி, நீ எதுக்கோ கவலைப்படாத, இனியோட வாழ்க்கைக்கு எது சரின்னு எனக்கு தெரியும்னு சொல்ல கோபியும் அதே மாதிரியே, அதாவது பாக்கியா பண்ண மாதிரியே ஈஸ்வரியை ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரி, போதுமா நீங்க பண்ண எல்லா விஷயமும் போதும், இதுக்கு மேல தயவு செஞ்சு எதுவுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கப்புறமா என்னோட கோபத்தை என்னாலையுமே கட்டுப்படுத்த முடியாது, கோபத்துல உங்களை ஏதாவது சொன்னாலும் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக. இதை பார்த்த ஈஸ்வரியும் என்ன ஒரே நாள்ல ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டு என்ன இப்படி வறுத்தெடுக்கிறாங்களே, பரவாயில்ல இவங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, என் பேத்திக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு மறுபடியுமே முட்டாள்தனமா ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டாக்குறதுக்காக இனியாவுக்கிட்ட பார்த்து பேசுறதுக்காக போறாங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது? இனிய கிட்ட மறுபடியுமே ஈஸ்வரி அவமானப்பட போறாங்களா? அப்படி இல்லைன்னா இனியாவோட மனசை ஈஸ்வரி மாற்ற வாய்ப்புகள் இருக்கா? அதே சமயம் பாக்கியாவும் கோபியும் ஒரு வழியா ஒன்று சேர்ந்து ஒரு சூப்பரான முடிவெடுத்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்ன? அப்படி இல்லைன்னா தப்போ சரியோ இந்த விஷயத்துல ஈஸ்வரி சொல்றதை கேட்கறதா இனியாவோட வாழ்க்கைக்கு நல்லதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே காமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ நிதிஷ் வேற ஆகாஷா ஏதோ பண்ண போறதா பைத்தியக்காரத்தனமா உளறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆகாஷ்க்கு இது மூலயமா ஏதாவது மிகப்பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா? இந்த பிரச்சனைகள் மூலயமா ஒருவேளை மறுபடியுமே ஆகாஷும் இனியாவும் சேர வாய்ப்புகள் இருக்கா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.